வணக்கம் ரசிகப் பெருமக்களே. தமிழில் 1 கோடி வசூலித்த ஒரே கருப்பு வெள்ளை படம் எது தெரியுமா? மதுரையில் முதல் முறையாக 5 லட்சம் வசூலித்த கருப்பு வெள்ளை திரைப்படம் எது தெரியுமா? பட்டிக்காடா பட்டணமா. பட்டிக்காடா பட்டணமா மதுரை மட்டுமன்றி தமிழகம் முழுவதும் பட்டிக்காடா பட்டணமா வசூல் சாதனை படைத்தது. மதுரையில் ஷிப்டிங் முறையில் இந்த படம் 6/5/1972இல் வெளியான இந்த படம் 5/5/1973இல் ஒரு வருடம் ஷிப்டிங் முறையில் ஓடி பெரிய சாதனை செய்தது. இதில் விசேஷம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் முந்தைய திரைப்படமான ஞான ஒளியும் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அதற்கு முந்தைய ராஜா படமும் மிகப்பெரிய வெற்றி. பட்டிக்காடா பட்டணமா அவரது ஹேட்ரிக் வெற்றியாக அமைந்தது. ஆனால் 50 வருடங்களுக்கு முன்பு அப்படியல்ல. ஒரு படத்தின் வசூலே அந்த படத்தின் வெற்றியை பறைசாற்றிவிடும். 52 வருடங்களுக்கு முன்னால் 1972ஆம் ஆண்டு மே 6ஆம் நாள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பட்டிக்காடா பட்டணமா திரைப்படம் வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஜோடி ஜெயலலிதா. இயக்கம் பி மாதவன், கதை வசனம் பாலமுருகன். இந்த மூவரும் இணைந்தால் படம் ஹிட் என்ற நம்பிக்கை உண்டு. அதேபோல படமும் சில்வர் ஜூப்ளி கொண்டாடியது. பட்டிக்காடா பட்டணமா திரையிட்ட அனைத்து இடங்களிலும் சாதனை ஓட்டம் ஓடியது. முதல் 39 நாட்களுக்கு தமிழகத்தில் பல திரையரங்குகளில் இந்த படம் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடியது. மதுரையில் 5 லட்சங்கள் வசூலித்த முதல் கருப்பு வெள்ளை திரைப்படமும் இது என்ற பெருமையையும் பெற்றது. மதுரையில் இந்த படத்தின் மொத்த கலெக்ஷன் 5.61 லட்சங்கள். வரிகள் போக நெட் கலெக்ஷன் 3.10 லட்சங்கள். விநியோகஸ்தர் ஷேர் 1.59 லட்சங்கள். மதுரையில் 175 நாட்கள் ஓடிய படங்களின் வசூலை பட்டிக்காடா பட்டணமா 100 நாட்களில் வசூலித்தது. அதேபோல கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் தமிழகத்தில் அதிகம் வசூலித்த படமும் இதுவே. மதுரையின் மிகப்பெரிய திரையரங்குகளில் ஒன்றான சென்ட்ரலில் 182 தினங்கள் ஓடி பெரிய சாதனை படைத்தது பட்டிக்காடா பட்டணமா. மதுரையில் ஷிப்டிங் முறையில் இந்த படம் ஒரு வருடம் ஓடியது. 6/5/1972இல் வெளியான இந்த படம் 5/5/1973இல் இம்பீரியல் திரையரங்கில் ஒரு வருடத்தை நிறைவு செய்தது. ஷிப்டிங்கில் மதுரையில் ஒரு வருடம் ஓடிய முதல் படம் பட்டிக்காடா பட்டணமாதான். மதுரை மட்டுமன்றி தமிழகம் முழுவதும் பட்டிக்காடா பட்டணமா வசூல் சாதனை படைத்தது. சென்னையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை காரில் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு இடமாக காட்டி அடிப்பது போல படத்தில் காட்சி இருக்கும். இதுதான் எல்ஐசி என்று ஒரு அடி, இதுதான் சாந்தி தியேட்டர் என்று ஒரு அடி. பிறகு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிக்கும்போது சாந்தி தியேட்டரை எனக்கே காட்டுறையா என்று விழுப்பார். அட்டகாசமான கிராமத்து படமாக, அழகான குடும்ப படமாக, பிரமிக்க வைக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் படமாக, வியக்க வைக்கும் பி மாதவன் படமாக வந்து பட்டையை கிளப்பியது பட்டிக்காடா பட்டணமா.
பட்டிக்காடா பட்டணமா படத்தின் வெற்றிக்கு எம்.எஸ். விஸ்வநாதனின் இசையும் பாடல்களும் முக்கிய காரணமாக அமைந்தன. அடி என்னடி ராக்கம்மா பாடல் அன்று ஒலிக்காத கிராமங்களே இல்லை. அதேபோல அம்பிகையே ஈஸ்வரியே, கேட்டுக்கோடு உரிமை மேளம் ஆகிய பாடல்களும் காலத்தை கடந்து இன்றும் விரும்பி கேட்கப்படுகின்றன.